கிருஷ்ணகிரியில் பள்ளி பேருந்து மீது புளிய மரத்தின் ஒரு பகுதி விழுந்த காட்சி இது. கிருஷ்ணகிரியில் ராயக்கோட்டை சாலை ஓரத்தில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியில் ஐம்பது ஆண்டுகள் பழைய புளிய மரம் ஒன்று எப்போது வேண்டுமானாலும் முறிந்து விழும் சூழலில் இருந்தது. முன்னெச்சரிக்கையாக அந்த வழியாக போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டது. ஆனால் எச்சரிக்கையையும் மீறி பள்ளி மாணவ மாணவியை ஏற்றிச் சென்ற பேருந்து மீது புளிய மரத்தின் ஒரு பகுதி விழுந்ததால் மாணவ மாணவியர் அச்சமடைந்து அலறினர். உடனடியாக அங்கு சென்றபோது மக்கள் மாணவ மாணவிகளை மீட்டனர். பின்னர் மரத்தின் பாகங்கள் அகற்றப்பட்டன. இந்த சம்பவத்தால் நான்கு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மரம் முறிந்து விழுந்ததில் ஆட்டோக்களும் சேதமடைந்தன. நல்வாய்ப்பாக யாருக்கும் இந்த விபத்தில் காயம் ஏற்படவில்லை.
சென்னை அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்த காட்சிகள்தான் இவை. பெருங்களத்தூரைச் சேர்ந்தவர் உமேஷ்குமார். இவர் மாங்காடை அடுத்த சிக்கராயபுரத்தில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிந்து வருகிறார். நேற்று வழக்கம் போல் பணிக்கு செல்வதற்காக காரில் சென்று கொண்டிருந்தார். வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் திருமுடிவாக்கம் அருகே சென்று கொண்டிருந்த போது காரின் முன்பகுதியிலிருந்து புகை வந்ததை அடுத்து காரை சாலையோரமாக நிறுத்திவிட்டு கீழே இறங்கினார். அதற்கடுத்த சிறிது நேரத்தில் கார் தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்தது. காரில் இருந்த கண்ணாடிகள், பேட்டரிகள் வெடித்துச் சிதறியதால் பரபரப்பு நிலவியதை அணைத்தனர்.
கிண்டி ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் ஆர் என் ரவி அவரது குடும்பத்தினருடன் பொங்கல் வைத்து மகிழ்ந்த காட்சிகள் தான் இவை. பொங்கல் பண்டிகையொட்டி ஆளுநர் மாளிகையில் பொங்கல் பெருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆளுநர் ஆர் என் ரவி அவரது மனைவி மற்றும் மகளுடன் கலந்து கொண்டார். இதில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், மேற்கு வங்க முன்னாள் ஆளுநர் M K Narayanan, Nalli silks நிறுவனர் நல்லி குப்புசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பொங்கல் பெருவிழாவில் பொய்க்கால் குதிரையாட்டம், மயிலாட்டம், மதுரை மங்களவாத்தியம், காளியாட்டம், பறையாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய கலைகள் அரங்கேற்றப்பட்டன.
அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டது குறித்து விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்திற்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதை அங்கீகரிக்கக்கூடாது என முன்னாள் எம்பி ரவீந்திரநாத் மற்றும் கே சி பழனிசாமி ஆகியோர் தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்திருந்தனர். அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தி வருகிறது. இந்நிலையில் இந்த விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன், ஸ்ரீகுமரப்பன் ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கட்சியில் உறுப்பினர்கள் அல்லாதவர்கள் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை எதிர்த்து தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டிருப்பதாக தெரிவித்தார். இதை விசாரிக்க தேர்தல் ஆணையத்திற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்றும் வாதிட்டார். அதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் இந்த விவகாரம் தொடர்பாக உரிமையியல் வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்த முடியாது என கூறி இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டனர். ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டு வழக்கை தள்ளி வைத்தனர். மகாராஷ்டிரா மாநிலம் புனே எரவாடா பகுதியில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினையில் பெண் ஊழியரை சக ஊழியரே நிறுவன கார் பார்க்கிங்கில் வெட்டி கொலை செய்தார். இருபத்தி எட்டு வயதான சுபதா சங்கர் என்பவரும் முப்பது வயதான கிருஷ்ணாவும் ஒரே நிறுவனத்தில் பணியாற்றி வந்தனர். இருவருக்கும் இடையே பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு பதினைந்து மணிக்கு நிறுவன வாகன நிறுத்துமிடத்தில் கத்தியால் சுபதாவை கிருஷ்ணா சரமாரியாக வெட்டினார். இந்த தாக்குதல் சம்பவத்தின் போது பணி செய்யும் நிறுவனத்தில் யாரும் தடுக்கவில்லை என்பதுதான் அதிர்ச்சியின் உச்சம். கத்தியை அவர் கீழே போட்டதும் அனைவரும் சூழ்ந்து கிருஷ்ணாவை சரமாரியாக தாக்கினர். எனினும் பலத்த காயமடைந்த சுபதா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் முதல் தகவல் அறிக்கை வெளியான விவகாரத்தில் சென்னை காவல் ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கை கடந்த சில நாட்களுக்கு முன் விசாரித்த உயர்நீதிமன்றம் வழக்கை விசாரிக்க மூன்று பெண் I P S அதிகாரிகள் கொண்ட குழுவை அமைத்தது. பாதிக்கப்பட்ட மாணவியின் அடையாளத்தை முதல் தகவல் அறிக்கையில் குறிப்பிட்டதற்கு கண்டனம் தெரிவித்த நீதிமன்றம் வழக்கு தொடர்பாக அரசிடம் அனுமதி பெறாமல் செய்தியாளர் சந்திப்பை நடத்திய சென்னை காவல்துறை ஆணையர் அருண் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டது. இந்நிலையில் காவல் ஆணையர் அருண் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற உத்தரவிற்கு எதிராக மட்டும் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்துள்ளது. முதல் தகவல் அறிக்கை வெளியானதற்கு தமிழ்நாடு காவல்துறை காரணமல்ல என்றும் மத்திய அரசின் தேசிய தகவல் மையத்தின் நிர்வாக குறைபாடே காரணம் என்றும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் சிறப்பு புலனாய்வு விசாரணை நடத்த வேண்டும், இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற உத்தரவுகளை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்படவில்லை.
ஒரே பாலின திருமணத்தை அங்கீகரிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. ஒரே பாலின ஜோடிகள் பரஸ்பர சம்மதத்துடன் பாலியல் உறவு வைத்துக் கொள்ளலாம் என இரண்டாயிரத்து பதினெட்டில் தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் அவர்கள் திருமணம் செய்வதற்கு சட்ட ரீதியாக அங்கீகாரம் வழங்க முடியாது என்று கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தீர்ப்பளித்தது. ஒரே பாலின ஜோடிகள் திருமணம் செய்து கொள்வதற்கு அங்கீகாரம் வழங்க நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனு நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் ஒரே பாலின ஜோடிகள் திருமணத்தை அங்கீகரிக்க முடியாது என்று ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவில் எந்த பிழையும் இல்லை என்று கூறினர். எனவே இந்த வழக்கில் தலையிட தேவையில்லை என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர்.
மேலும் அண்மைச் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் news eighteen Tamil Nadu.
கீழடியில் அந்த ஆய்வு பற்றி நீங்கள் ஒரு அறிக்கை சப்மிட் பண்ணீங்க.
ஆமாம்,
அது அறிக்கை இன்னும் வெளியான மாதிரி தெரியல.
இல்லை, அது இன்னும் வ வரலை. கொடுத்து ரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது ஆய்வறிக்கை. அது வந்து வெளியிடணும். வெளியிடுறது என்னுடைய ப கடமை வந்து ஆய்வறிக்கையை தயாரித்து கொடுப்பது. நான் கொடுத்து விட்டேன். அது முழுமையான த தரவுகளை கொண்டிருக்கு. இது இந்த க இந்த ந இந்த இடம் எவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டது, என்னென்ன முறையில் அகழாய்வு நாங்கள் செஞ்சோம், அங்கே என்னென்ன பொருட்கள் கிடைத்துள்ளன, அந்த மண்ணடுக்குகள் எவ்வாறு உள்ளன, அந்த மண்ணடுக்குகள் மூலம் எவ்வாறு நாங்கள் காலக்கணிப்பு செஞ்சுருக்கோம், அதை எப்படி அறிவியலோடு ஒப்பீடு செய்திருக்கோம், எந்தெந்த நிறுவனங்கள் நாங்கள் அறிவியலோடு ஒப்பீடு செய்திருக்கோம், அத்தனை குறிப்புகளும் சேர்ந்து கொடுக்கப்பட்ட ஆய்வறிக்கை.
அதோட ஃபைனல் ஃபைண்டிங் என்ன கீழடி அப்படிங்கிறது?
அந்த ஃபைனல் ஃபைண்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு நகர நாகரிகம் இருந்ததற்கான அடையாளம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இதுவரையும் நகர நாகரிகம் இருந்ததற்கான அடையாளங்கள் நம்ம இன்னும் க நம்ம சரிவர புரிஞ்சிக்கலை. அதான் நம்ம சொல்லணும்.
ரைட்,
ஏன்னா நம்மகிட்ட அரிக்கமேடு கிடச்சிருக்கு, காவிரி பூம்பட்டினம் போன்ற இடங்கள்லாம் கிடைத்திருந்தாலும் சங்க இலக்கியங்கள் சொல்கின்ற ஒரு நகர நாகரிகம் இருந்திருக்காங்கிற கேள்வி நம்ம முன்னாடி வச்சுட்டே இருந்தாங்க. ஏன்னா சங்க இலக்கியங்களில் வந்து உங்கள் விரிவான நகரங்களை பற்றி அதனுடைய வணிக தொடர்புகள், உள்நாட்டு வெளிநாட்டு தொடர்புகள்லாம் நிறைய இருக்குது நம்மகிட்ட.
ஓகே.
ஆனால் அதற்கான ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் இதுவரை நம்ம எடுக்கலை.
இந்த ஃபைண்டிங்ஸை வெளியிடுவதில் ஏன் இவ்வளவு தாமதம் இப்போ?
ஃபைண்டிங்ஸை வெளியிடணும். அது வந்து மக்களுக்காக செய்யப்பட்ட சேவை பணியே தவிர இது வந்து யாருக்கும் பொதுவானது கிடையாது. நான் ஒரு ஆய்வாளன்.
ஆமாம்,
என்னுடைய ஆய்வை வந்து விமர்சனம் செய்வதற்கு ஆயிரம் பேருக்கு உரிமை உண்டு. என்னுடைய நீ தகுதி உள்ளதா இல்லையான்னு செய்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அந்த ஆய்வை வந்து வெட்டிங் செய்கிறதுங்கிறது தப்பு. அதை வந்து விமர்சன பார்வைக்கு உட்படுத்தலாம்.
அது மேலே ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒருத்தருக்கு.